அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பதினோராவது இறை வார்த்தை. கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவது இல்லை என்று புனித பவுல் இங்கு குறிப்பிடுகிறார். கடவுளின் ஒரு அழகான அற்புத குணத்தை குறித்து புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். கடவுள் நீதியின் தேவன். அவர் யாரையும் ஒரு தலை சார்பாய் நடத்துவதில்லை. அவர் யாருக்கும் சலுகை காட்டுவதில்லை. இவர்கள் என்னால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள், இவர்கள் என்னால் தேர்ந்து கொள்ளப்படாத மக்கள் என்று சொல்லி அவர் பாகுபாடு காட்டுவதில்லை. மாறாக எல்லா மக்களையும் கடவுள் சமமாக நடத்துகிறார் என்று சொல்லி கடவுளின் ஒரு அழகான அற்புத குணத்தை குறித்து புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் இறை வார்த்தையும், புனித பவுல் கொலோசேயருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் இறை வார்த்தையும், யோபுவின் புத்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையும், பேதுரு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் பதினேழாம் இறை வார்த்தையும் கடவுளின் இந்த அழகான குணத்தை குறித்து நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, கடவுள் மக்களிடையே பாகுபாடு காட்டுவதில்லை, ஆனால் எல்லா மக்களையும் சமமாக நடத்துகிறார். நேர்மையான செயல்கள் செய்கிற அனைத்து மக்களுக்கும் அவர்கள் செயல்களுக்கு ஏற்ப கைமாறு அளிக்கிறார். அதே போல் நேர்மையற்ற செயல்கள் செய்கிற அனைத்து மக்களுக்கும் அவர்கள் நேர்மையற்ற செயல்களுக்கு ஏற்ற கைமாறு அளிக்கிறார் என்றுதான் புனித பவுல் இங்கு ஒரு அழகான கருத்தை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார். திருத்தூதர் பணிகள் நூல் பத்தாம் அதிகாரத்தில் கொர்நேலியு என்ற ஒரு மனிதரை குறித்து பார்க்கிறோம். கொர்நேலியு புற இனத்தவர் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. புற இனத்தவராகிய கொர்நேலியு மீதும் அவர் குடும்பத்தார் அனைவர் மீதும் பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாக இறங்கி வந்தார் என்றும், இதனால் அவர்கள் அனைவரும் பரவச பேச்சு பேசி கடவுளை போற்றி பெருமைப்படுத்தினார்கள் என்றும் திருத்தூதர் பணிகள் நூல் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஆறாம் இறை வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. புற இனத்தவராகிய கொர்நேலியு குடும்பத்தார் அனைவரையும் கடவுள் பரிசுத்த ஆவியால் அபிஷேகம் செய்தார் என்று சொன்னால் கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சவுல் கடவுளின் கட்டளையை மீறி செயல்பட்டதால் சவுலுக்கு பிறகு ஈசாயின் மகன் தாவீதை கடவுள் இஸ்ரவேலின் அரசராக நியமிக்கிறார். தாவீதை குறித்து தாவீது என் இதயத்துக்கு உகந்த ஒரு மகன், நான் விரும்பியதெல்லாம் செய்வான் என்று சொல்லி தாவீதை குறித்து கடவுள் நற்சான்று கொடுப்பதாக திருத்தூதர் பணிகள் நூல் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. கடவுளின் இதயத்துக்கு ஏற்ற தாவீது தவறு செய்த போதும் கடவுள் தாவீதை தண்டிக்கிறார். தாவீது என் இதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி தவறு செய்த போது கடவுள் தாவீதை தண்டிக்காமல் விடவில்லை. தாவீது கடவுளின் இதயத்துக்கு ஏற்ற மகனாக இருந்த போதும் தவறு செய்கிற தாவீதை கடவுள் தண்டிக்கிறார் என்று சொன்னால் அவர் நீதியின் தேவன், அவர் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தாவீது சாகும் தருவாயில் இருக்கிற தன் மகனுக்காக நோன்பிருந்து ஜெபிக்கிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் நோன்பின் ஜெபத்திற்கு கடவுள் நிச்சயம் பதில் கொடுப்பார் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் தாவீதின் இந்த நோன்பு ஜெபத்திற்கு கடவுள் பதில் தரவில்லை என்று சொன்னால் அவர் ஆள் பார்த்து செயல்படாத நீதியின் தேவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் மோசே இஸ்ரவேல் வீடு முழுவதிலும் என் நம்பிக்கைக்குரியவன் என்று சொல்லி மோசேயை குறித்து கடவுள் நற்சான்று கொடுப்பதாக எண்ணிக்கையின் புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் இறை வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. கடவுளின் நம்பிக்கைக்குரிய மோசே தவறு செய்த போது கடவுள் மோசேயையும் தண்டிக்கிறார் என்று சொன்னால் அவர் ஆள் பார்த்து செயல்படாத நீதியின் தேவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்க விரும்புகிற அழகான கருத்து என்ன? கடவுள் ஆள் பார்த்து செயல்படாத நீதியின் தேவனாக இருப்பதால் அவரால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாமும் ஆள் பார்த்து செயல்படாமல் நீதியின் மக்களாக, நேர்மையின் மக்களாக இந்த உலகில் நாம் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லிதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் நாம் ஆள் பார்த்து செயல்படக்கூடாது. மாறாக கடவுளை போல் நாம் நீதியின் மக்களாக, நேர்மையின் மக்களாக இந்த உலகில் வெளிப்படும் போது கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் உம்மை போல் வரப்போகிற நாட்களில் ஆள் பார்த்து செயல்படாமல் நேர்மையின் மக்களாக, நீதியின் மக்களாக இந்த உலகில் நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் எதிர்பார்த்திருக்கிற ஆசீரை இவர்களுக்கு நிறைவாக கொடுத்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இந்த மக்கள் அனைவரும் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.